வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்செங்கோட்டிலிருந்து மணிவாசகம் அப்படிங்கிறவர் பேசுகிறேங்க. நான் சித்தர்கலை மூலமான பல்வேறு ஆய்வுகளை செஞ்ச வகையில் மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியமா, வள்ளலார் வாழ்ந்த வழிமுறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பல்வேறு ஆய்வுகள் செஞ்சு அதை செய்முறையாக செஞ்சு பார்த்த வகையில் சாதாரண மனிதர்கள் பயன்படுத்துகிற மாதிரியான தண்ணீர் தீர்வு அப்படிங்கிற ஒன்றை நான் அறிஞ்ச விஷயத்திலிருந்து ஒழுங்கு பண்ணி இங்கே எல்லாரும் பயன்படுத்துகிற வகையில் அதை மாற்றி அமைச்சு அது பற்றிய விவரங்களை இப்போ நான் கொடுக்குறேன். மனித உடம்பு அப்படிங்கன்னு பார்த்துக்கிட்டா அதுல பதினோரு வகையான தனிமங்கள் மட்டுமே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்குது. இந்த தனிமங்களை அழிவில்லாத தனிமங்களா மாற்றும் பொழுது மரணமில்லா பெருவாழ்வுக்கு உதவுது. அதே சமயம் ஆரோக்கியமான வாழ்வுக்கும் அந்த பதினோரு தனிமங்களும் உடலுக்கு தினசரி அவசியங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அடிப்படையில பார்த்துக்கிட்டீங்கன்னா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்த தண்ணீரும் கார்பன் என்பது மட்டும் தொண்ணூத்தி மூணு சதவீதம் நம்ம மனித உடம்பா இருக்குது. இந்த இரண்டை மட்டும் சரி பண்ணாவே உடம்புல பல்வேறு நோய்கள் வர்றதில்ல, தினசரி உற்பத்தி ஆகக்கூடிய புதிய செல்கள் ஆரோக்கியமா வருதுங்கிறத அறிஞ்சுக்கிட்டேன். அது சார்ந்த ஏன் இந்த தண்ணியை ஆற்றல் மிக்கதா மாத்தி குடிக்கணுங்கிற தகவலை இந்த வீடியோ பதிவுல உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மனித உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லுமே தினசரியும் ஒரு அறுபது மில்லியன் அளவுக்கு அழிஞ்சு அதே அறுபது மில்லியன் அளவுக்கு புதிய செல்கள் உற்பத்தி ஆகுது. இந்த உற்பத்தி ஆகக்கூடிய புதிய செல்கள் ஆரோக்கியமா வரணும்னா பழைய செல்ல இருந்து அது உற்பத்தி ஆகுது. அதனால என்னன்னா ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கக்கூடிய அந்த எழுபது பர்சன்ட் தண்ணீர்ங்கிறது முக்கியமா நாம ஆரோக்கியமான தண்ணியா மாத்தி கொடுக்கும் போது தான் உடலுக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய புதிய செல்கள் ஆரோக்கியமா உற்பத்தி ஆகுங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையில வளர்ந்த எழுபது கிலோ உள்ள மனித உடம்புல ஐம்பது லிட்டர் தண்ணீர் உள்ளது. தினசரியும் நம்ம தண்ணீர் தேவை தான் உடம்புக்கு அவசியமாகும். ஏன்னா உடம்புல உள்ள அனைத்து உறுப்புகளுமே சுமார் எழுபது சதவீதத்துக்கு மேல தண்ணியோட இணைஞ்ச தனிமங்களுடைய கூட்டமைப்பு தான் ஒவ்வொரு உறுப்புகளுமாக உள்ளது. இந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த பிணைப்பாகும். இந்த ஹைட்ரஜன்ங்கிறது பார்த்தீங்கன்னா எப்பவுமே கார்பன் அப்படின்னு சொல்றதோட சேர்ந்து தான் இந்த மனித உடலாவே கட்டமைக்கப்பட்டு இருக்குது. அப்ப இந்த கார்பனும் ஹைட்ரஜன் பிணைப்பு தான் உடலுக்குள்ள மிக முக்கியமானதாகும். இப்ப நம்ம சுவாசம் பண்றதுனால ஆக்சிஜன் தேவை, உயிர் வாழ்றதுக்கு ஆக்சிஜன் காற்று தான் அவசியம்னு நம்ம எல்லாரும் சொல்லிட்டு வர்றோம். ஆனா இந்த உடலுக்கான அடிப்படை தேவை என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஹைட்ரஜனும் கார்பனும் தான். இந்த ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா கார்பனோட இணைஞ்சுதான் இந்த உடம்பா இருக்கிறதுனால இதுதான் முதல்ல இம்பார்ட்டன்ட், இதுதான் முதல்ல நம்ம உடம்புக்கு அத்தியாவசிய அடிப்படை தினசரி தேவையில உள்ளது விஷயம்ங்கிறத முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆதி காலத்துல வாழ்ந்த நமது முன்னோர்களுக்கு சுற்றுப்புற வெப்பநிலை பதினெட்டு டிகிரி இருபது டிகிரி வெப்பநிலை இருந்த காலத்துல தண்ணியில இருக்க வேண்டிய ஹைட்ரஜன் அளவு கரெக்டா இருந்தது. ஆனா இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி முப்பத்தி நாலு டிகிரி வெப்பநிலை நம்ம வாழ்ற இடத்துல உருவாயிடுச்சு. அதனால தண்ணியில இருக்க வேண்டிய ஹைட்ரஜன் அளவு சுமார் முந்நூறு பில்லியன் அளவுக்கு குறைஞ்சு போச்சுங்கிறாங்க. ஒரு லிட்டர் தண்ணியில முந்நூறு பில்லியன் அளவுக்கு ஹைட்ரஜன் குறைஞ்சு போச்சுங்கிறாங்க. இயல்பா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஹைட்ரஜன் அளவை மாறி நாமளும் இப்ப அதிகப்படுத்தி குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த ஹைட்ரஜன் குறைவாக காரணமாக தண்ணிக்குள்ளே இருந்த மின்சார ஆற்றல்ங்கிறது மாறி இருக்குங்க. அதாவது இன்றைக்கு வளர்ந்து வருகிற விஞ்ஞானம் நமக்கு பல தகவல்களை கொடுத்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, தண்ணிக்குள்ள ஹைட்ரஜன் வந்து குறைஞ்சதன் காரணமாக இன்னைக்கு மின்சார அளவு பிளஸ் இருநூறு அப்படிங்கிற கரண்ட்டுக்கு மேல பிளஸ் முந்நூறு வரைக்கும் பூமியில உள்ள எல்லா தண்ணியுமே அந்த கரண்ட் தான் இருக்கு. அதை வந்து மைனஸ் முந்நூறுல இருந்து மைனஸ் எழுநூறு வரைக்கும் மாத்தி கொடுக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் பெறுதுங்கிறாங்க. ஹைட்ரஜனை ஒரு முந்நூறு பில்லியன் அளவுக்கு அதிகப்படுத்தும் போது அந்த தண்ணியில இருக்கக்கூடிய கரண்ட்டுங்கிறது மைனஸ் முந்நூறு வோல்ட் வரைக்கும் மாறி கிடைக்குதுங்க. மனித உடல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா செல்களின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செல்கள்ல எல்லாத்துலயும் தண்ணி தான் முக்கியமா இருக்குது. மனுஷ உடம்புல பாத்தீங்கன்னா இந்த பிளஸ் இருநூறுங்கிற தண்ணி குடிக்கும் பொழுது கண்டிப்பா எல்லாரும் மெல்ல மெல்ல நோயாளியா மாறிக்கிட்டே வர்றாங்கிறத இன்னைக்கு மேலை நாட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு அது சார்ந்த கட்டுரைகள் நிறைய வெளிவந்துட்டு இருக்குது. நாம என்ன சொல்றாங்கன்னா, நம்ம உடம்புங்கிறதுல இருக்கக்கூடிய இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல் போன்ற முக்கியமான உறுப்புகள் எல்லாமே மைனஸ் நூறுல இருந்து மைனஸ் முந்நூறு வோல்ட்டுக்குள்ள இருக்கும் பொழுதுதான் சிறப்பா செயல்படுதுன்னு சொல்ல வர்றாங்க. ஆனா இன்னைக்கு பூமியில இருந்து கிடைக்கக்கூடிய எல்லா தண்ணியுமே பாத்தீங்கன்னா பிளஸ் இருநூறுக்கு மேல பிளஸ் எழுநூறு வரைக்குமே இருக்கக்கூடிய தண்ணீரா தான் இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது குறைந்தபட்சமாக மைனஸ் முந்நூறு வோல்ட் இருக்கிற மாதிரி மாத்தி நம்ம குடிக்கும் பொழுது சிறப்புன்னு சொல்ல வராங்க. இப்ப நோயாளிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மைனஸ் எழுநூறு வரைக்கும் கரண்ட்டை எச்சு பண்ணியும் ஹைட்ரஜன் அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு பில்லியன் அளவுக்கு ஒரு லிட்டர்ல அதிகப்படுத்தி தர மாதிரி நிறைய மாடல்ஸ் நிறைய வந்துருச்சு. அந்த முறையில பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட் பிளேட் மூலியமா தண்ணியில இருக்கக்கூடிய ஆக்சிஜன் ஹைட்ரஜனை பிரிச்சு ஆக்சிஜனை வெளியேற்றிட்டு ஹைட்ரஜனை மட்டும் தண்ணியில அதிகப்படுத்தும் பொழுது இந்த கரண்ட்டுங்கிறது மைனஸ் எழுநூறு வரைக்கும் எச்சாகுதுங்கிற மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்துருச்சு. ரெண்டாவது, மழை மேகங்கள்ல இருந்து பெய்யக்கூடிய மழையானது மலைப்பாங்கான இடத்துல உயரமான மரங்கள் இருந்த இடத்துல மரங்கள் மேல பட்டு அதனுடைய சத்துக்களையும் வாங்கிட்டு அதன் வேர்கள் வெளியே வரும் பொழுது அதில் உள்ள அமிலங்கள் மூலமாக தண்ணிக்குள்ள உருவாகக்கூடிய பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு மண்ணுல கரைஞ்சு வரும் பொழுது மண்ணினுடைய தாது சத்துக்களும் அந்த அமிலங்களும் வினைபுரிஞ்சு நுண் தனிம சத்துக்கள் தண்ணீர் அதிகமாகி அது தேங்கி இருந்த ஏரி, குளம் இந்த மாதிரி இடங்கள்ல வாழ்விடமா அமைச்சு மக்கள் வாழ்ந்து வந்தாங்க அந்த காலத்துல. ஆனா இன்று நாம எல்லா பகுதியிலும் பூமியில வாழ்றதுனால அந்த அளவுக்கு தூய்மையான நீர் கிடைக்கலைங்கிறது நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதாவது என்னன்னா, தண்ணிக்குள்ள இருக்க வேண்டிய நுண் தனிமங்கள் இல்லை, அதே மாதிரி தண்ணியில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டுதாங்கிறது பாத்தீங்கன்னா சந்தேகத்துக்குரியதா தான் இருக்கு. பாதிக்கு மேல பாக்டீரியாக்கள் அழிக்கப்படாத தண்ணியா தான் நமக்கு கிடைக்குது. அதனால என்ன பண்றாங்கன்னா குளோரினை கலந்து குடிச்சிடறாங்க. குளோரினும் உடம்புக்கு ஒரு அளவுக்கு மேல பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுனால தண்ணியில உள்ள பாக்டீரியாக்கள் இன்னைக்கு அதிகமாக தான் இருக்கு. அதே சமயம் ஹைட்ரஜன் அளவு குறைஞ்சு போனதுக்கு காரணம் சுற்றுப்புற வெப்பநிலை அதிகமானதுனால. அதனால நம்ம தண்ணிக்குள்ள ஒரு நான்கு விஷயங்களை சரி பண்ண வேண்டி இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹைட்ரஜன் அதிகப்படுத்தணும், அதனால மைனஸ் கரண்ட்டுக்கு மாறுது. பிஹெச் அதிகப்படுத்தணும், அதனால காரத்தன்மை ஆகும்போது உடலுக்குள்ள பல்வேறு நல்ல மாற்றங்கள் கிடைக்குதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். உடலுக்கு வேணுங்கிற நுண் தனிம சத்துக்களை நம்ம அதிகப்படுத்தி சாப்பிடும் பொழுது செல்களுக்கு உள்ள போய் வேலை செய்யும். அதாவது என்னன்னா, இன்னைக்கு கிடைக்கிற எல்லா தண்ணியுமே செல்லுக்கு வெளியில வேலை செய்யக்கூடிய நாற்பது மைக்ரானுக்கு மேல ஒரு முந்நூறு மைக்ரான் நானூறு மைக்ரான் வரைக்கும் இருக்கக்கூடிய தனிமங்களா தான் தண்ணிக்குள்ள எல்லா தண்ணியிலுமே இருக்கு. அப்ப செல்லுக்கு உள்ள போகணும்னா குறைஞ்சபட்சம் நாற்பதுக்கு கீழே ஒரு மைக்ரான் ரேஞ்சுக்குள்ள தனிமங்கள் நம்ம உடம்புக்கு கண்டிப்பா ஒவ்வொரு செல்லுக்கும் அவசியமா இருக்குது. அப்ப அந்த நுண்தனிம சத்துக்கள் மிக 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 குறைவா தான் இன்னைக்கு தண்ணியில இருக்கு. அதனால இன்னைக்கு செயற்கையா, அதாவது பாத்தீங்கன்னா மேலை நாட்டுல எல்லாம் இது பற்றிய விழிப்புணர்வு அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா பல்வேறு பாறைகளை உடைச்சு அந்த பாறைகளை வந்து நுண் சத்துக்களா மாத்தி களிமண் உருண்டைகளா மாத்தி அதை வந்து ஒரு ஃபில்டர் மாதிரியோ அல்லது ஒரு டீ பேக் மாதிரியோ ரெடி பண்ணி அதை வந்து தண்ணிக்குள்ள போட்டு வச்சு குடிக்கிறதுனால அந்த இழந்த சத்துக்கள் அதுக்குள்ள மீண்டும் வருங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாம என்ன பண்ணலாம்னா, இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா தண்ணியும் நேரடியா குடிச்சோம்னா ஆரோக்கியமா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கலாம். ஆனா ஒவ்வொரு செல்லும் ஆரோக்கியமான செல்லா உற்பத்தி ஆகிறதுக்கு அது பயன்படுதான்னா நிச்சயமா பயன்படாது. அதனால நாம கிடைக்கக்கூடிய எல்லா தண்ணீருமே முதல்ல ஆர்ஓ மிஷின் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணியை சுத்திகரிக்கிற மிஷினுக்குள்ள கொடுத்து அதை கார்பன் ஃபில்டர் வழியா பாக்டீரியாக்களை நீக்கி, அதை ஃபில்டர் வழியா கசடுகளை எல்லாம் நீக்கி, யூவி ஃபில்டர் மூலியமா பாக்டீரியாக்களை அழிச்சிட்டு கடைசியா அதுல எந்த விதமான சத்துக்களுமே இல்லாத தூய்மையான தண்ணியா மாத்துறோம். அப்ப அந்த தூய்மையான தண்ணியில மீண்டும் சத்துக்களை ஏத்தணும். நிறைய ஃபில்டர்ஸ்கள் இன்னைக்கு ஆர்ஓ மிஷின்ல மாட்டி குடிக்கிற மாதிரி வந்துருச்சு. அந்த ஃபில்டர்கள்ல என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபில்டர் வழியா தண்ணி பூந்து வரும்போது என்ன ஆகுதுன்னா பிஹெச் ஒரு பத்து ரேஞ்சுக்கு மாறுது. அதே மாதிரி ஹைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு முந்நூறு பில்லியன் அளவுக்கு எச் ஆகுது. இந்த ஹைட்ரஜன் எச் ஆகுறதுனால கரண்ட்டுங்கிறது ஒரு மைனஸ் முந்நூறு வோல்ட் வரைக்கும் அதுல எச் ஆகுது. அதே மாதிரி உடம்புக்கு வேணுங்கிற எழுபத்தி ரெண்டு வகையான நுண் தனிம சத்துக்கள் அது மூலியமா கிடைக்குது. இதுல என்னன்னா, இந்த தண்ணி ஃபில்டரை எக்ஸ்ட்ராவா வெளியிலேயே மாட்டிக்கிற மாதிரி நான் ஃபிட் பண்ணி தந்துட்டு இருக்கிறேன். அந்த ஃபில்டருடைய பயன் என்னன்னா, ஹைட்ரஜன் பாத்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு வரைக்கும் தான் இருக்கும். அரை மணி நேரத்துக்கு மேல மறுபடியும் அது பூஜ்ஜியம் மாறிடும். அதனால நாம எப்ப சாப்பிட்றோமோ அல்லது குடிச்சு வச்சா ஒரு அரை மணி நேரத்துல குடிக்கிற மாதிரி இருந்தா அந்த மாதிரி குடிச்சு குடிக்கிறது தான் சிறப்பான விஷயம். இதுல நான் எல்லாருக்கும் வாங்கி தர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டீ பேக் மாதிரி. இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகுதுன்னா அவங்க தண்ணி பாட்டிலுக்குள்ள இந்த டீ பேக்கை போட்டு கொடுத்துட்டோம்னா அதுல இந்த பிஹெச், மைனஸ் வோல்டேஜ், ஹைட்ரஜனு, உடம்புக்கு வேணுங்கிற முப்பது வகையான தனிமங்கள் அதில் கிடைக்கிது. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீ பேக் மாடல் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் can. அந்த வாட்டர் கேன்லையும் இதே டீ பேக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் இருக்குது. என்னன்னா நம்ம போற பக்கம் ஒரு பியூரஸ்டான வாட்டர், ஒரு ஆர்ஓ வாட்டரோ அல்லது கேன் வாட்டரோ கிடைச்சா அந்த தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு குடிச்சோம்னா அந்த அந்த தண்ணிக்குள்ள இந்த நான்கு விஷயங்களும் அதிகமாக கிடைக்கிற மாதிரியும், சாப்பாடு டேபிள்ல உடனே ஊற்றின உடனே இந்த நாலு தனிமங்களும் எச்சு வர மாதிரி ஒரு கே சின்ன கேன் மாதிரி ஒரு ரெண்டரை லிட்டரு ஒரு கேன் மாதிரியும் ஒரு மாடல் வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆர்ஓ மிஷின்ல வேணாலும் ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி வெளியில ஃபிட் பண்ணி ஒரு கேட் வால் வச்சு தந்துடுவேன். இந்த கேட் வால்ல திறந்து விட்டா இதுக்குள்ள தண்ணி பூந்து வரும். அந்த தண்ணியை பிடிச்சி எல்லாரும் குடிக்கிற மாதிரி பண்ணி தந்துட்டு இருக்கிறேன். இல்லை எங்ககிட்ட ஆர்ஓ மிஷின் இல்லைங்கிறவங்களுக்கு கேன் வாட்டர்லேயே ஒரு ஸ்டாண்ட் ஃபிட் பண்ணி அதுல இந்த ஃபில்டர் மா மாட்டிட்டு கரண்ட்ல பிளக்க சொருகணும்னா இதுக்குள்ள தண்ணி பூந்து வரும். அந்த தண்ணியை பிடிச்சி குடிக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். நோயாளிகள் இல்ல ஆரோக்கியம் எனக்கு நல்லா வேணும் அப்படிங்கிற கூட ஹைட்ரஜனை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு பில்லியன் அளவுக்கு எச்சு பண்ணி தரதும், மைனஸ் வோல்டேஜ் எழுநூறு வரைக்கும் மாற்றி தரக்கூடிய ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை அதுக்குள்ள பியூரஸ்ட் வாட்டர் ஊற்றினோம்னா பட்டன் ஆன் பண்ணிட்டோம்னா அது ஒரு ஆறு நிமிஷத்துல எலக்ட்ரோலைட் பிளேட் மூலியமா தண்ணியில அந்த ஹைட்ரஜனை எச்சு பண்ணி தரும். அது உடனுக்குடனே குடிக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சுல இருந்து பத்து முறை அந்த மாதிரி மாத்தி குடிக்கும் போது உடல் மிகுந்த ஆரோக்கியத்தோட இருக்கும். அதே சமயம் பல்வேறு நோய்கள் நீங்குவதை இன்னைக்கு மேலை நாட்டிலிருந்து ஆய்வு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். பெரிய நிறுவனங்கள் அல்லது பெரிய குடும்பங்கள் அல்லது ஆஸ்பத்திரி, கல்வி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவுல தண்ணி தேவைப்படும். அதுக்கான பெரிய மிஷின் சுவிட்ச் ஆன் பண்ணோடனே நிறைய தண்ணி வர மாதிரியும் அதுலேயும் பிஹெச், கரண்ட், மைனஸ் வோல்டேஜ் எழுநூறு பண்ணி தந்தோம், ஹைட்ரஜனை ஆயிரத்தி நானூறு மில்லியன் அளவுக்கு எச்சு பண்ணி தரும். ஆனால் அதுல தனிமங்கள் கிடைக்காது. ஆக இந்த வகையில ஒரு தண்ணியில ஒரு நாலு மாற்றங்களை செஞ்சு குடிக்கும்போது நீண்ட நாள் வந்து உற்பத்தியாகும் புதிய செல்கள் ஆரோக்கியமான செல்லாவே உருவாகிறதுக்கு வழி இருக்குது. அதனால இதை எல்லாரும் தேவைப்படுறவங்க என்னுடைய போன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க. இந்த தண்ணீர்ல ஹைட்ரஜன் வந்து கார்பனோட தான் பிணைஞ்சு உடலா மாறி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால கார்பன் தீர்வுக்காக கார்பன் பன்னெண்டுங்கிறத தண்ணியில கரைச்சு நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த கார்பனும் ஹைட்ரஜனும் உடலுக்குள்ள நல்ல பிணைப்பா இருக்கணும்னா அதுக்கு மெக்னீசியங்கிற ஒரு தனிமம் அவசியம். மெக்னீசியத்தின் பயன்பாடும் இன்னும் அதிகமா இருக்குன்ட்டு அது சார்ந்த பயன்பாட்டுக்காக மெக்னீசியமும் நான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேன். அது இல்லாம உடலுக்குள்ள ஏற்படக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதி மெல்ல மெல்ல நீங்கி பரம்பரை குறைபாடுகளும் டிஎன்ஏல இருந்து அழிக்கிறதுக்கு தங்கம் பயன்பாடு அவசியங்கிறதுனால தங்கத்தை தண்ணீர்ல கரைச்சு பத்து மைக்ரான் ரேஞ்சுக்கு மாத்தி அதுவும் பயன்பாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த நான்கு விஷயங்களும் தண்ணீர், கார்பன் பன்னெண்டு, மெக்னீசியம், தங்கம், இது நாலும் நம்ம தினசரி எடுத்துக்கும் பொழுது அது உடல்ல போய் உடல் செல்களுக்குள்ள மாறி நிலையா நின்று அதிக பிணைப்போடையும் உறுதியோடையும் செயல்படுறதுக்கு ஓங்கார அதிர்வுன்னு சொல்லக்கூடிய ஏழு புள்ளி எட்டு மூணு ஹெட்ஸ் அதிர்வு தரக்கூடிய இன்னைக்கு எலக்ட்ரானிக்ஸ் போர்டு எல்லாம் வந்துருச்சு. அந்த போர்டை வச்சுக்கும் பொழுது பத்தடி தூரத்துக்குள்ள வச்சுக்கும் பொழுது உடலும் சரி மனமும் சேரும் நல்ல ஆரோக்கிய நிலைக்கு மெல்ல மெல்ல மாறுதுங்கிறதுக்காக அந்த ஓங்கார அதிர்வு போர்டுகளும் நான் வாங்கி தரேன். இந்த ஹைட்ரஜனை அதிகரிச்ச தண்ணியை குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய பல்வேறு மாற்றங்களை இன்னைக்கு விஞ்ஞான உலகத்துல ஆய்வு செஞ்சு இதனுடைய நன்மைகளை பத்தி விளக்கம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, உடலுக்குள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய செயல்பாட்டை அதிகப்படுத்தி மூளை பாதிப்பு ஏற்படுவதை தடுக்கிறது. செல்கள் மற்றும் திசுக்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. பார்க்கின்சன் போன்ற நோய்கள் வளர்ச்சியை தடுக்கிறது. மனநிலை கோளாறுகளை சரி செய்து மேம்படுத்தி தருகிறது. வீக்கத்தை அழுத்தி கட்டுப்படுத்துகிறது. தசை சோர்வு போன்ற கடுமையான உடற்பயிற்சியின் போது ஏற்படும் லாக்டிக் அமிலத்தின் திரட்சியையும் உடம்புல இருந்து குறைச்சு உடம்பு தசை நார்களை பாதுகாக்கிறது. வளர்சிதை மாற்ற கோளாறுகளை தடுக்கிறது. டைப் டூ என்று சொல்லக்கூடிய நீரிழிவு மற்றும் உடல் பருமனுடன் கொழுப்பு கல்லீரல் சார்ந்த அந்த குறைபாடுகளை சரி செய்கிறது. பெருந்தமனி தடிப்பு, தோல் அழற்சி போன்றவைகளையும் சரி செய்கிறது. நல்ல கொலஸ்ட்ராலை உடம்புக்குள்ள அதிகரிக்கிறது. எடை இழப்பு ஏற்படுறதுக்கும் இது உதவி செய்யுது. ஆற்றல் வளர்ச்சி மாற்றங்களை தூண்டி நீரிழிவு போன்ற நோய்களை நீக்கி கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்கும் குளுக்கோஸ் சக்தி தன்மையை இயல்பாக உடம்புக்குள்ள செயல்பட வச்சு தருது. ரத்தத்துல பிஹெச் அளவை அதிகரிக்கிறதுனால புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்குது. ஆன்டி டியூமர்னு சொல்லக்கூடிய பல்வேறு நோய் கிருமிகள் உடல்ல உற்பத்தி ஆகிறதை கட்டுப்படுத்தி அதனுடைய காரணிகளும் உடலுக்குள்ள இருக்காத அளவுக்கு அதை கழிவா வந்து உடல்ல இருந்து நீங்கிறதுக்கு இந்த தண்ணி பயன்படுது. நுரையீரல் புற்றுநோய் போன்றவற்றை ஏற்படாமலும் அதனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. சிறுநீரகத்துல நச்சுத்தன்மையை குறைச்சு கதிரியக்க செயல்பாடுகளையும் குறைக்குது. உடம்புக்குள்ள தோலில் உள்ள சுருக்கங்களை குறைச்சு மேம்படுத்துது. சூரிய ஒளிக்கதிரில் வரக்கூடிய புற ஊதா கதிரிலிருந்து மனித தோல் செல்கள் சேதமடைவதை தடுத்து பாதுகாத்து தர தண்ணீர் தேர்வு அவசியமா இருக்குது. காயத்துல ஏற்பட்ட புண்ணு வேகமா குணப்படுத்துவதற்கு இது உதவி செய்யுது. சிறுநீர் பை செயலிழப்பை போது ஏற்படும் பல்வேறு குறைபாடுகளை சரி பண்ண இது பயன்படுகிறது. கண்களை பாதுகாக்கிறது. கண்ணில் ரசாயன தீக்காயங்களால் ஏற்படும் குருட்டுத்தன்மை ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் இது பாதுகாப்பா இந்த தண்ணி பயன்படுது. காது கேளாமையை தடுக்கிறது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நுரையீரல் வந்து நல்ல முறையில் செயல்படுறதுக்கும் பாதுகாப்பா இருக்கிறது. உடம்புல ஏற்படக்கூடிய பல்வேறு வலிகள் வந்து விரைவில் உடம்புல விட்டு நீங்கிறதுக்கும் பாக்டீரியாக்கள் எதிர் எதிர்த்து நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கும் இந்த ஹைட்ரஜன் அதிகரிக்கப்பட்ட தண்ணீரும் மைனஸ் முந்நூறு வோல்ட் மைனஸ் எழுநூறு வோல்ட் செய்த அந்த தண்ணீர் பயன்பாடும் பிஹெச் அதிகரித்த தண்ணீரும் நம்ம உடம்புக்கு பயன்படுதுங்கிறத இன்னைக்கு மேலை நாட்டு ஆய்வுகள் உள்ள பல்வேறு ஆய்வு கட்டுரைகள் வந்துருச்சுங்க. அந்த அடிப்படையில நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிறதுங்கிறது நம்ம பொறுப்பு. நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம உடம்புக்கு அவசியம் எதுன்னா தண்ணி தான் அவசியம். அப்ப நம்ம தினசரி குடிக்கக்கூடிய தண்ணியை இந்த ஆற்றல் மிக்க தண்ணீரா மாத்தி குடிக்கணுங்கிறது எல்லாரும் இனி வருங்காலத்துல தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயன்பாட்டுக்கு மாறிக்கும் பொழுது நம்ம உடம்பை பாதுகாத்துக்கலாம். வாழ்ற வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல மனநிலையுடன் நல்ல தூக்கத்தை பெற்று வாழ்வதற்கு இந்த தண்ணீர் தீர்வு எல்லாருக்கும் பயன்படுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இது பற்றிய விலை விவரங்கள் தேவைப்படுறவங்க என்னுடைய போன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன விவரங்கள் கேளுங்க. வாங்கி பயன்பெற்று எல்லாரும் உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.